இந்த விழாக்களெல்லாம் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, மனிதனுடைய மனம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். விழாக்களில் போகையில் மனம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதுவும் பாருங்க, இப்படி தூரி, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு, மனிதர்களோட புழங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு, புதிய மனிதர்களோட சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி தான் கோயிலும் பாருங்க, கோயில் இருக்கா, இது வந்து தூரியெல்லாம் இருக்கா தேர் திருவிழாக்கு. அப்படி இங்கே பாருங்க குளம், குளம் வெட்டிய மண்ணிலிருந்து தான் எடுத்து, குளம் வெட்டும் போது வரும் இல்லையா, அந்த மண் எடுத்து தான் கோயிலே கட்டியிருப்பாங்களாம். அப்படி குளம் ரொம்ப முக்கியமானது. அவினாசிக்கு பாருங்க எவ்வளோ அழகான குளம்னு, தாமரை குளம். குளம் பேசுகிறேன் ப்ளீஸ் அக்கா அண்ணா குப்பை போடாதீங்கன்னு அழகாக வச்சிருக்கு பாருங்க. ஏன்னா குளத்தை நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம்னா பாத்ரூமாக பயன்படுத்துகிறாங்க, குப்பை தொட்டியாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி இல்லாமல் இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது வந்து கோபுரமாக போய் சாமி கும்பிட்டு தேர் இழுத்துட்டு இப்படி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து தூரி நோம்பியெல்லாம் ஆடிட்டு போனால் மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதே வராது. மன அழுத்தம்னு ஒரு பெரிய நோயாக இருக்குது இன்றைக்கெல்லாம். எல்லோரும் மாத்திரை சாப்பிட்றாங்க மன அழுத்தத்துக்கு. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கோயில் விழாக்கெல்லாம் உருவானதே அப்படி தான். பாருங்கள், இந்த மாதிரியான விழாக்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது மனம் இப்போ எப்படிங்க நம்ம குப்பையை வலிச்சு போடுறோம் இல்லையா வீட்டிலேருந்து, வீடு சுத்தமாயிரும். அது மாதிரி மனம் சுத்தமாகும்னா இந்த மாதிரி குளங்களில் கொஞ்ச நேரம் நிற்கிறது, கோயிலுக்கு கொஞ்ச நேரம் போய் உட்கார்றது, இந்த மாதிரி திருவிழாக்களில் கலந்துக்கிறது, இதெல்லாமே வந்து மனதை தானாகவே தானியங்கியாக சுத்தப்படுத்தும் கருவி இது எல்லாம். அதெல்லாம் முன்னோர்கள் அதுக்கு தான் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அவினாசி கோயில் இப்போ தேர் திருவிழா சிறப்பாக நடந்து போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழாவாக. வாய்ப்புள்ளவர்கள் பாருங்க, நிலா வெளிச்சத்தில் தூரி, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா குளம், அப்படியே கோபுரம். இதை விட நீ வேறு என்ன வேணும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு? 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை ப்ளைனில் போகிறதுலையோ இல்லை கப்பலில் போகிறதுலையோ வெவ்வேறு நாடுகளுக்கு போகிறத விட லோக்கல்லையே இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சி இருக்குது. நல்லா பாருங்க, மரம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தென்றல் தாலாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கவிதையோடு நம்ம விட்டுட்டு போயிடுற படிக்கிறதோட அப்படி இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. மக்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எல்லாருமே. இதுதான் நம்ம அவினாசி தாமரை குளம். வாய்ப்புள்ளவர்கள் வந்து பாருங்கள்.